Oh,
இது கன்ஜங்ஷன் மாதிரி வருமே. அபிராமி மேம் ட்ரை பண்றீங்களா?
conjunction.
Sir, when I cried when I left.
I cried when I left England. So I cried before I left England. I cried when I left England. ரெண்டுமே போடலாம். சூப்பர் சூப்பர். இந்த வென்னுங்கிறது கன்ஜங்ஷனுங்க. ஐ cried subject verb வந்துருச்சா? When conjunction போட்டுட்டு I left England. சூப்பரா ஒரு சப்ஜெக்ட் verb ஆப்ஜெக்ட போட்டிருக்காங்க பாருங்க. Because wow, இன்னொரு கன்ஜங்ஷன் போட்டு திருப்பி ஒரு சப்ஜெக்ட் verb கொண்டு வராங்க பாருங்க. My visit, my விசிட்ங்கிற subject verb வேணும்.
Because my visit
Ayyapparaj sir forty three.
My
Because
visit. My visit.
subject இருக்குது, சப்ஜெக்ட் இருக்கு, டேஷ் டூ ஷார்ட் இருக்கு, அட்ஜெக்டிவ் இருக்குது, அட்வர்ப் இருக்கு, verb மட்டும் காணும். verb மட்டும் எடுத்துட்டாங்க. போடுங்க, verb போடுங்க.
Travel, sir. Travel too short.
My visit, my visit. I when England I cried because my visit, my visit.
Visit.
Abirami ma'am, my visit
was was sir.
Uh,
was too short.
Visit was to.
Good job. Seemed too short னு போடலாம், felt கூட போடலாம். ஆனா was a perfect answer. My visit was too short. Super super. எழுதணும், எல்லாருமே எழுதிக்கணும். இந்த சென்டென்ஸ் அப்படியே எழுதிக்கங்க, ஆன்சர் மட்டும் பத்தாது. Yes Ayyapparaj sir, I would dash to easy தான். I would dash to return to England.
like to.
Super super. I would like to return to England. பாருங்க, I would like to first to வந்து infinitive. I would like to return. அப்புறம் பாருங்க preposition to, to England. But அழகா ஒரு அழகா ஒரு இதை போட்டிருக்காங்க பாருங்க, கன்ஜங்ஷனை. But dash time I will stay in a different city. Ayyapparaj sir try பண்ணுங்க. ஃபார்ட்டி ஃபைவ் போன போயிட்டு போகுது. I would like to return to England but
Same time.
Less, sir. Less time.
less same வராது.
Uh,
சுமதி மேம் ட்ரை பண்ணுங்க.
This time, this time I will stay in.
This time I will stay in a different city. ஒன்னு this போடலாம், இன்னொன்னு சூப்பரா போடலாம் பாருங்க. I would like toங்கிறாங்க. I would like to return to England but
but
this டைம்னு போடலாம். அருமையான வார்த்தை. அதை விட சூப்பரான ஒரு வார்த்தை இருக்கு.
many time, sir. Many.
இல்ல, next time I I will stay in a different city. I will ஸ்டேன்னு போட்டிருக்காங்க பாத்தீங்களா சுமதி மேம்?
ஆமாங்க sir. Next time, time.
I will stay simple future போடுறப்ப நெக்ஸ்ட் டைம் தான் பர்ஃபெக்டா ஃபிட் ஆகும் Future.
Okay sir.
அதான் சிம்பிள் ஃபியூச்சரை போட்டிருக்காங்க. ஸோ அது ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி பார்க்கறது சூப்பரா பண்ணீங்க. Dear Maria, it's good to be back home in my country, but I still think all of the all the friends I made in our English class, especially you. I cried when I left England because my visit was too short. I would like to return to England, but next time I will stay in a different city. This time னு போட்டா தப்பு இல்ல. சூப்பர். புவனேஸ்வரி, நெக்ஸ்ட் பேராகிராஃப் படிங்க.
I have started English classes again here. I learned a good of things in England.
O, இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணுங்க, இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணுங்க.
Lot of things.
கப்புள் ஆஃப் ஆன்சர்ஸ் வரலாம். ஒரு ஆன்சர் பர்ஃபெக்ட் ஆன்சர், இன்னொரு ஆன்சர் நல்ல ஆன்சர்.
Best of things.
எப்படி வரும்? ஏன் பெஸ்ட் எப்படி வரும்? ஏன்லாம் வந்திருக்கு, ஏன் வந்திருக்கு அதுக்கு முன்னாடி?
Lot of
அப்ப ஃபுல் பேராகிராஃப் எழுதணும் போது சொல்லி ஃபுல்
Lot of
lot
paragraph எழுதி நீங்க Answer போட்டு அண்டர்லைன் பண்ணணும்.
I learned a lot of things.
அப்பதான் இது மைண்ட்ல போய் உட்காரும். சொல்லுங்க ஐயப்பராஜ் சார், சொல்ல வந்தீங்களே.
sir, lot of things.
Very good. Lot, a லாட்ங்கிறது பிரிட்டன்ல use பண்றது லாட் ஆஃப் திங்ஸ். சூப்பரான வார்த்தை. இது யூஎஸ்ல வந்து இன்னும் இன்னொரு வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. A lot of things correct answer.
Lot.
அவர் சொல்றது தப்பு இல்லை, கரெக்ட். ஆனா இன்னொரு கரெக்ட் ஆன்சர் இருக்கு. யாராவது கெஸ் பண்ண முடியுமா? யாராவது கெஸ் பண்ண முடியுமா? யாராவது ஈஸ்வரன் சார் கெஸ் பண்ண முடியுமா? சுமதி மேம் கெஸ் பண்ண முடியுமா?
Uh, no, sir.
Number of things. A lot of வந்து
Num
A lot of number of things.
UK, யூஎஸ்ல வந்து நம்பர் ஆஃப் திங்ஸ் அப்படி போடுவாங்க.
Okay.
நல்லா இருக்கும் அந்த வார்த்தை, number of things. I learn a number of திங்ஸ்ல stress பண்ற மாதிரி. லாட் ஆஃப் திங்ஸ்ங்கிறது நார்மலான ஒரு வார்த்தை. Number of things in England, in England நல்லா பாருங்க. ப்ரப்போசிஷன் பட் எப்படி கன்ஜங்ஷன் உள்ள கொண்டு வராங்க பாருங்க. I know subject verb. Wow, I know subject verb. Forty seven Bhuvaneswari.
Uh, England, but I know I I have to study even harder.
Super. இன்னொரு வார்த்தை சொல்லணும்னாக்கா இன்னொரு வார்த்தை
Uh,
have to வந்து பர்ஃபெக்டான answer. Full mark to you.
I need to study even harder.
I need to study even harder ரெண்டுமே சொல்லலாம். சூப்பர். எழுதிக்கிங்க, நோட் பண்ணிக்கிங்க. அந்த கொஸ்டின் எழுதணும், அண்டர்லைன் பண்ணிக்கிங்க. இது வந்து பேசிக்கா நீங்க லெட்டர் எழுதுறப்ப எந்த ஒரு தப்பும் பண்ணக்கூடாது. பட் ஆப்ஷன்ஸ் நிறைய கொடுக்குறாங்க பாருங்க. I need to study, I have to study. Super job Bhuvaneswari. Forty eight ஆரம்பிங்க Bhuvaneswari.
what about you?
What about you? U K American U K வந்து what about you? What about you வந்து U K American. How about you?
How about you?
How about you American? How about you ரெண்டுமே ஓகே, ரெண்டுமே okay. Good job, good job Bhuvaneswari. Keep going.
Are you still looking for a job?
Beautiful, beautiful.
I hope
Are you still looking for a job? Present continuous supporting வெளில எடுத்து கொஸ்டின் போட்டிருக்காங்க. Super. I hope.
I hope you find will be soon.
Oh, you find போட்டீங்க.
It. I find out.
Are you ஒரே வார்த்தை, ஒரே வார்த்தை சொல்லுங்க. I hope you find
It, sir. You find it soon.
Find it.
it. அந்த ஜாபை குறிக்குது பாருங்க Bhuvaneswari. Are you still looking ஜாப்னு போட்டு அந்த ஜாபை இட்டு ப்ரொனவுன்ல சேர்க்கிறாங்க.
Okay, sir.
இன்னொரு வாட்டி ஜாப்னு சொல்லாம அதை ப்ரொனவுனா மாத்திர. ப்ரொனவுனோட வேலையே அதான். ஜாபுங்கிற பெயர் சொல்ல பிரதி பெயர் சொல்ல காட்டுறது தான் இட்டு. ஸோ இது பேசிக் தான். ஆனா வந்து இது ரொம்ப முக்கியமானது. விடக்கூடாது, விடக்கூடாது, விடக்கூடாது. I have started English classes again here.
Sir, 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 sir.
I learn.
I learned, I
Plenty டேஷ்ல என்ன சார் வருது சொன்னீங்க?
Number of things, lot of things.
Number of things.
Lot of things வருது, நம்பர் ஆஃப் திங்ஸ் வருது.
போடலாம், லாட் போடலாம், நம்பர் போடலாம், லாட்னு போடலாம், இல்ல நம்பர் போடலாம்.
Okay.
But I know I need to, I have to study even harder. நல்லா பண்ணாங்க அவங்க. What about you? சூப்பரா பண்ணாங்க. How about யூன்னு சொல்லலாம். Are you are you still looking for job? சூப்பரா பண்ணிட்டாங்க. I hope you find it soon. I hope you find it soon. Find something soon கூட போடலாம். இட்டு தான் சூப்பரான வார்த்தை. Super super, very good. இது புவனேஸ்வர், இது எழுதிட்டீங்களா? இந்த இந்த ஸ்கிரிப்ட் எழுதிக்கிட்டீங்களா? ஃபுல் ஸ்கிரிப்ட் இருக்கா உங்கள்கிட்ட?
Yes, sir.
Super super. அடுத்தது ஈஸ்வரன் படிக்க போறாரு. அடுத்தது இது வந்து ஸ்கிரிப்ட் எடுக்காதவங்க கடகடன்னு எடுத்துருங்க. ஈஸ்வரன் சார் தான் அடுத்தது பண்ண போறாரு. ரெடியா இருக்கீங்களா?
Okay sir.
Super. நீங்க ஃபர்ஸ்ட் படிச்சு காட்டணும், ஆன்சர் இல்லாம, அப்புறம் ஆன்சரோட படிச்சு காட்டணும். அதுக்குள்ள எல்லாருமே எழுதிக்கலாம். அது சூப்பர். இந்த எக்ஸாம்பிளுக்கு ஃபர்ஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க குட்டுன்னு. நாற்பத்தொன்னுல இருந்து ஐம்பது தான் ஆக்சுவல் ஸ்ட்ரக்சரு. ஒரு வாட்டி நீங்க படிச்சிருங்க Eswaran sir. Dear Mike,
Dear my Mike, dear Mike, I am sorry you could not come to my party yesterday. John,
நீங்க ஆன்சர் சொல்ல வேணாம். ஃபர்ஸ்ட் ஆன்சர் டேஷ் மட்டும் சொல்லிட்டு படிங்க. நீங்க நீங்க ரீடிங் பாக்குறேன், நீங்க எப்படி ரீட் பண்றீங்கன்னு நான் பாக்குறேன், அவ்வளவுதான்.
John, dash, dash you, dash me you had a very bad cold and you dash to stay in bed, bed. Dash you feeling better now. It was dash very good party. Dash nicest I have I have ever had. Lots of my friends dash there are there and they gave dash some lovely presents. I will tell dash more about the party when you come. Dash school dash Monday.
Love Lorenzo. Okay Eswaran sir, ஒரே ஒரு இதுதான்.
Love, love.
அப்படியே இது மாதிரி நிறைய பீசஸ் எவ்ரிடே படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஒதுக்கணும் டெய்லி. பதினஞ்சு நிமிஷம் ரீடிங் கொடுக்க போறேன். அதுக்கு ஏகப்பட்ட மெட்டீரியல் இருக்கு. உங்களுக்கு ஹெல்ப் வேணா நான் கொடுக்குறேன் என்ன பண்றதுன்னு. ஆனா ரீடிங் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், வாய் விட்டு படிக்கணும். வாய் விட்டு. Dear Mike, I am sorry you could not come to my party yesterday. John dash me you had a very bad cold and you dash to stay in bed. Dash you feeling better now? It was dash very good party. Dash nice. பாருங்க, செமிகோலன் போட்டிருக்காங்க பாருங்க. செமிகோலனுக்கு அப்புறம் dash nicest I have ever had. பாருங்க, எக்ஸ்கிளமேஷன் போட்டிருக்காங்க பாருங்க, பிரமாதமா. நீங்க எழுதுறப்ப அதெல்லாம் பண்ணணும், அது எழுதணும், எக்ஸ்கிளமேஷன் போடணும், செமிகோலன் போடணும். Lots of my friends dash there and they gave dash some lovely presents. I will tell dash more about the party when you come. Dash school dash Monday. Love Lorenzo.
ஏன்னா ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுக்குறேன். ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி கரெக்டாக இது பண்ணுங்க. முடிஞ்ச அளவு தப்பு இல்லாமல் எழுதணும். One or two minutes late ஆனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். நீங்க ஆன்சர் ரிவீல் பண்ண வேணாம். ஈஸ்வரன் சார் தான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ள இந்த ஆன்சரை இது பண்ணிட்டு அப்படியே படிச்சு காட்டுவார். பாக்கி எல்லாரும் ஆன்சர் கையில வச்சிருக்கணும். பாத்துங்க, ஈஸியா நினைக்க வேணாம், சில வாட்டி ஸ்லிப் ஆயிடும். அந்த பங்க்சுவேஷனை பாருங்க அபிராமி மேம், அந்த பங்க்சுவேஷனை பார்க்கணும்.
Yes sir, yes sir.
நீங்க பங்க்சுவேஷன் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா உங்களோடது ரொம்ப கலர்ஃபுல்லா உங்களோட ஒர்க் இருக்கும், ரைட்டிங் ஒர்க். உங்க ரைட்டிங் நான் பாக்குறேன் நல்லா இருக்கு. பங்க்சுவேஷன் மட்டும்தான் தடுமாறுதுங்க. ஃபார்ட்டி டூ எல்லாம் ஈஸி கிடையாது. கரெக்டா எல்லாத்தையும் யோசிச்சு பண்ணணும். ஃபார்ட்டி டூ ஸ்கிரிப்டை நல்லா எழுதிக்கணும், நல்லா பார்த்துங்க. அப்படியே காத்துல விட்டுட்டு போயிடக்கூடாது. இந்த கிளாஸ் ஒரு மணி நேரம் ஒன்னே கால் இருக்குன்னா இன்னொரு ஒரு மணி நேரம் வீட்டுல போடணும்.
சார் வேற ஏதாவது படிக்க சொல்லுங்க சார். நான் கேட்டுக்கிறேன்.
ஈஸ்வரன் சார் வேற யாராவது படிக்கணுமா? என்ன சொல்றீங்க?
வேற ஏதாவது படிக்க சொல்லுங்க சார். நான் வே- நான் கேட்டுக்கிறேன்.
Don't worry, don't worry, no problem at all. Bhuvaneswari படிச்சலாமா?
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
புவனேஸ்வரி படிச்சலாமா?
Sir.
படிச்சிடலாமா?
Uh, yes, sir.
முடிச்சிடுங்க, முடிச்சிட்டு சொல்லுங்க, படிச்சிடலாம்.
But forty one மட்டும் டவுட்டா இருக்கு சார்.
ஓகே, நோ ப்ராப்ளம். நீங்க ஓரளவு பண்ணிட்டீங்கன்னா படிக்க ஆரம்பிக்கலாம். ஓகே, நோ
Name என்னது ஜான் ஜோன்
ஜோ ஜான்னே போடுங்க. அவர் பேர் அப்படி ஜே ஓ ஜே, சில பேர் அப்படி அப்படி ஒரு பேரும் வச்சிருப்பாங்க. ஜானுங்கிறது ஒரு ஆளோட பேர், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிக்கலாம்.
John
சரி, ரெடியாக இருந்தா படிச்சுக்கலாம்.
and John and me.
you.
ஒண்ணும் இல்லை, நீங்க ஐயப்பராஜ் சார் உங்க ஆன்சர் நீங்க வைங்க, நம்ம பார்க்கலாம் எப்படின்னு பார்த்துக்கலாம்.
Okay sir. Okay.
இன்னும் ரெண்டு மூணு எக்ஸாம் இது பார்க்க போறோம் இன்னைக்கு. அதனால உங்களுக்கு இன்னொரு சான்ஸ் வரும், நிச்சயம் இது பண்ணலாம். என்னன்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நீங்க இது மாதிரி இப்போ பத்து பதினஞ்சுக்கு மேல பண்ணிட்டீங்கன்னா ஒரு பேட்டர்ன் அப்படியே ஃபாலோ ஆகும். இவ்வளவு தானா அப்படின்னு இருக்கும். ஏன்னா அதுதாங்க ஃபர்ஸ்ட் ஃபிளைட் ஓடுறப்ப தான் கஷ்டமா இருக்கும். நூறு வாட்டி ஃபிளைட் ஓட்டிட்டா என்ன இவ்வளவு தானான்னு இருக்கும். ஆனா வெளியில இருந்து பார்க்க தான் ஆச்சரியமா தெரியும். ஆனா இந்த மாதிரி டாஸ்க் தான் நம்ம பண்ணணும். முக்கியமான வேர்ட்ஸ் எல்லாம் எடுத்து விட்டுருக்காங்க பாருங்க. மோஸ்ட் ஆஃப் the time இது ஒரு வார்த்தை தான் இருக்கும். ஒரு வார்த்தை ஒரே ஒரு ஆன்சர் தான் இருக்கும். புவனேஸ்வர் ரெடியா இருக்கீங்களா?
Sir. Yes, sir.
முடிஞ்சிட்டுனா சொல்லுங்க, ஏன்னா பாக்கி எல்லாரும் ரெடியா இருப்பாங்க இப்ப.
Yes, sir. I will try.
Okay.